நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் சேனலில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பத்மாவதி முருகேசன் அம்மாவை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன், வளர்க வையகம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். தலைப்பு சொல்லி ஆரம்பிக்கலாம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய நாள் அனைவருக்கும் நன்னாளாக விளங்க எல்லாம் வல்ல இறையாற்றல் துணை புரியட்டும். இன்னைக்கு நாம எடுத்திருக்க தலைப்புங்க சித்தர் சுந்தரானந்தர். சித்தர்கள் பற்றிய வரலாறுல பதினெட்டு சித்தர்களுக்குள்ள சுந்தனா சுந்தரானந்தர்ங்கிற சித்தரை பத்தி நாம இன்னைக்கு பார்க்கலாங்க. சித்தர் சுந்தரனார் அப்படிங்கிறவர் வந்துங்க ஆஹ் பெயருக்கு ஏற்றாற் போல அழகான தோற்றத்தை உடையவர். இவர் வந்துங்க இலங்கையில் வாழ்ந்த இலங்கை கிஷ்கிந்தா வாழ்ந்த நவகண்ட ரிஷியோடைய பேரன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் அழகான பெயருக்கு ஏற்றாற் போல மிகவும் அழகான தோற்றத்தை உடையவராதலால் இவருக்கு வந்து சுந்தரானந்தர் என பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. இவருடைய குரு வந்து சட்டை முனி அப்படிங்கிறவர் வந்து இவருடைய குரு. அகத்தியர் வழிபட்டு வந்த சிவலிங்கத்தை இவர் வந்து சதுரகிரி மலையில பிரதிஷ்டை செஞ்சு அதனை வழிபட்டு வருகிறார். அப்போ இவர் வந்து அதோட மட்டும் இல்ல, ஞானத்திலும் தவத்திலும் மிக சிறந்த சக்தியை பெற்றிருக்கிறார். மேலும் இவர் வந்துங்க சாதாரண இரும்பை பொன்னாக மாத்துறது, ஆணை பெண்ணாக மாத்துறது, பெண்ணை ஆணாக மாத்துறது போன்ற சித்துக்கள் கைவர பெற்றவர். எல்லா எந்த நோயா இருந்தாலும் சரி, கொடிய தொழுநோயா இருந்தாலும் சரி, எந்த நோயால அவதி கொடு ரொம்ப கொடுமையான தோல் நோயெல்லாம் வந்து இவருடைய கடைக்கண் பார்த்தாவே அந்த தோல் நோய் சரியாயிடுமா. ரொம்ப கொடிய நோயால பாதிக்கப்படுபவர்கள் எல்லாமே வந்துங்க இவருடைய பார்வையால குணமடைகிற அளவுக்கு இவர் அவ்வளவு வல்லமை பெற்றிருக்காரு. மதுரை வீதியிலங்க சித்திரக்கூடம், நாற்சந்தி வீதி, இது மாதிரி மதுரை வீதியில இவர் நடக்கும் பொழுது மக்கள் வந்து இவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல படாதா அப்படின்னு சொல்லி சாலையில ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்கி நிற்பாங்களாம். இந்த மாதிரி அவர்கள் வந்து வணங்கி ரெண்டு கையும் கூப்பி நின்று அவரை பார்த்து கையை விரிச்சா உள்ள வந்து பொற்காசு இருக்குமா. தொழுநோய் போன்ற ரொம்ப ரொம்ப கொடிய நோய் இருக்கவங்கள இவரோட கை பட்டாலே அடுத்த செகண்ட் அது வந்து குணமாயிடுமா. இந்த செய்தி எல்லோராலும் பேசப்படுது. இந்த செய்தியானதுங்க அந்த நாட்டை ஆண்டு வந் ஆண்டு வந்த அபிஷேக பாண்டிய மன்னனுடைய காதுக்கும் போகுது. ஒரு முறை வந்துங்க மதுரை மாநகரத்துல புலவர்கள் எல்லாம் கூட்டம் கூடு இல்லைங்களா, புலவர்கள் கூட்டம் கூட்ட கூட்டப்படுது. அந்த கூட்டத்திற்கு சுந்தரானந்தரும் செல்கின்றார். அங்கிருந்த புலவர்கள் வந்து பலர் சுந்தரானந்தரை பார்த்து, நீங்கள் யாருங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க, எவர், எங்கிருந்து வருகிறீங்க, பல கேள்விகளை சரமாரியா கேள்வி கணக்குல தொடுக்கிறாரு.
அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சுந்தரானந்தர் தெளிவான பதிலை அழகா கொடுக்கிறார். தான் ஒரு சித்தர் என்றும் சித்து வேலைகளை காட்டுவதுதான் என் வேலை என்றும் அறியாமல் இருக்கிற மக்களை வந்து நான் சித்து வேலை காட்டி அவங்களுடைய அவங்களோட இதய தெளிய வச்சு அவங்களுக்கு தேவையானதை நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ கடவுளை எங்கு காணலாம் அப்படின்னு கேக்குறாங்க அவங்க, அந்த யாருன்னா புலவர்கள் கூட்டம். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, கடவுள் வந்து உனக்குள்ளேயும் இருக்கிறார், எனக்குள்ளேயும் இருக்கிறார். மூச்சையும் பேச்சையும் அவர் எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கிறாரு. மூச்சையும் பேச்சையும் அடக்கி தியானத்தில் அமர்ந்தால் அவர் உன்னிலும் வெளிப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அங்கிருந்து. இந்த செய்தி இவருடைய புகழ் எல்லாம் வந்து நாடெங்கு எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் போது அது தீ பரவுற மாதிரி பரவும் இல்லையா? அப்படி போகும் பொழுது இது வந்து மன்னனுடைய அபிஷேக மன்னன் காதுக்கு ஏற்கனவே போயிருக்கு. எல்லாருமே இதை சொல்ல சொல்ல அந்த மன்னனுக்கு இவரை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை ஏற்படுது. அப்ப அந்த மன்னன் என்ன செய்யறாரு, அரசவை காவலர்களை அனுப்பிச்சு நான் அவரை பார்க்கணும், நீங்க போய் அவங்களை போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. காவலர்கள் போய் அவர்கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா உங்களை வந்து எங்க மன்னர் வந்து உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்றாங்க. அப்ப அவர் வந்தாரான்னா அதுதாங்க இல்லை. ஏன்னா உங்களுக்கு சித்தர்களுக்கு வந்து மன்னனும் ஒண்ணுதான், சாதாரண பாமர மக்களும் ஒண்ணுதான். அவங்களுக்கு வந்து உயர்வு தாழ்வு மனப்பான்மைங்கிறது கிடையாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, உங்களுடைய மன்னருக்குத்தான் நான் தேவையே தவிர எனக்கு அவர் தேவையில்லை. அவரால் எனக்கு ஆக வேண்டிய காரு காரியம் ஒன்றுமில்லை. நான் தேவைன்னா அவரை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூறி அவங்கள அப்படி சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்டுறாரு. காவலர்கள் என்ன செய்வாங்க, இவங்க சொன்னதை போய் அப்படியே போய் மன்னர்கிட்ட சொல்றாரு. அப்போ மன்னருக்கு நம்மளை வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லும்போது அந்த சித்தர் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னு சொல்லி இன்னும் அவருக்கு போய் பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் அவருக்குள்ளே எழுது. எப்படியாவது சித்தரை பாத்திரணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்துல மன்னனை அவர் இருக்கிற இடம் நோக்கி வராரு. இப்போ ஆஹ் இதுல வந்து சித்தர் என்ன நினைக்கிறாருன்னா, மக்க ஆஹ் மக்க மன்னனுக்கு வந்து பணிவை கத்துக் கொடுக்கணுங்கிற ஒரு சித்தருக்குள்ளே எழுது. ஏன்னா ஆள் விட்டு அனுப்பிச்சாரு இல்லையா, மன்னனுக்கு பணிவை கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இதுல வந்து அவரு அவர் நினைக்கிறாரு. அதனால அவரு போகல. இப்போ இவர் வந்து அரசர் வந்து சித்தர்கிட்ட வந்து கேக்குறாரு, நீங்கள் யார்? சித்தர் அப்படின்னா நான் எப்படி அதைய நம்புறது அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேக்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சித்தர் தான் அப்படின்னா நான் உங்களை அதாவது வந்து நீங்க சித்தர் தான் இல்ல மாய மந்திரவாதியா மாயாவியா நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? அப்ப நான் வந்து உங்களை சித்தர் நம்பணும்னா நீங்க வந்து என்ன எனக்கு ஏதாவது ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல யானை உருவமுடைய ஒரு கல் சிலை இருக்கு. அவங்க இருக்கிற இடத்துல ஒரு கல் சிலை யானை உருவத்துல இருக்கு. அந்த கல் சிலையை பா கை காட்டி அந்த இடத்துல வந்து ஒருத்தன் வந்து கரும்பு கொண்டு அந்த இடத்துல வர்றான். நீங்கள் சித்தர் என் நீங்க அந்த அந்த கல் சிலையை காட்டி அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சித்தர் தான் அப்படிங்கிறது உண்மைனா இந்த கல் சிலையை உயிர்ப்பித்து காட்டுங்கள் பார்க்கலான்னு சொல்றாரு. அப்ப வந்து கரும்பு கொண்டு வரல. அந்த கல் சிலை பார்த்து நீங்க சித்தர் தான் அப்படின்னு நான் உங்களை நம்பணும்னா இந்த கல் சிலையை நீங்க வந்து உண்மையான வந்து யானை சிலையா நீங்க யானையா மாற்றி காட்டுங்கள், அப்ப வந்து நான் உங்களை சித்தர் நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சுந்தரானந்தர் என்ன செய்யறாருன்னா, பக்கத்துல ஒருத்த வந்து கரும்பு கொண்டு கரும்பு வச்சுட்டு இருக்கான். அந்த கரும்பை குடுப்பான்னு சொல்லி அந்த கரும்பை வாங்குறாரு. யானை கிட்ட நீட்டி அவருடைய கடைக்கண்ணை அசைக்கிறாராம். யானை வந்து அப்படியே அந்த கல் யானைக்கு அப்படியே உயிர் வருதான். உயிர் வந்து அழகா அந்த கரும்பை வாங்கி நல்லா காதை ஆட்டி ஆட்டி அந்த கரும்பை வாங்கி சாப்பிடுதான். துதிக்கையை அங்கும் இங்குமாக ஆட்டி அசைத்ததாம் அந்த யானை. துதிக்கையை உயர்த்தி பிளிறி ரொம்ப பிளிர்தான். இதை பார்த்த மன்னனுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைஞ்சாராம். கல்யாண பார் எப்படி வந்து உண்மையான யானையா மாறி அது வந்து கரும்பு தின்னு இப்படி பிளிருதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த யானை என்ன செஞ்சுதான், மன்னரோட கழுத்துல இருந்த முத்துமாலையை அவர் போட்டிருக்காரு. அந்த முத்துமாலையை பறி பறிச்சிருச்சான். உடனே அந்த முத்துமாலையை பறிச்ச உடனே அங்கிருந்த காவலர்கள் கையை ஓங்குறாங்களா அடிக்கிறதுக்கு. அப்போ அந்த கை அப்படியே நின்றுச்சான். மன்னருக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடஞ் ரொம்ப அதிர்ச்சி. அதை பார்த்தோன்னா மன்னருக்கு அதிர்ச்சியும் அதே சமயம் ஆச்சரியமும் அட ஆச்சரியமாவும் இருக்கான். அப்போ உடனே அவர் செஞ்சது நான் செஞ்சது தவறுதான், என்னை மன் மன்னிச்சிடுங்க ஐயா, நீங்க சித்தர் தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம், வணங்கினாராம். அத்தோட அவர் வணங்கினோடனே அவருக்கு வந்து சித்தர் இல்லையா, அவர் செய்த தவறை உணர்ந்தோடனே சித்தர்கள் மன்னிச்சிருவாங்க இல்லையா, அந்த உயர்ந்த உள்ளம் படைத்தவர் தானே சித்தரு. அப்போ சரி நீ செஞ்ச தவறை உணர்ந்துட்ட, சரி ஓகே எந்திரின்னு சொல்லி எந்திரிச்சிட்டு, சரி உனக்கு வந்து என்ன வர வேணும் கேளு அப்படின்னு கேட்கிறாராம். அப்போ என்னுடைய வம்சம் தலைக்கணும், எனக்கு குழந்தை பாகி இல்லை, இந்த அரச வம்சம் தலைக்கணும் ஐயா, அதனால எனக்கு ஒரு புத்திர பாகியம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாராம் பவ்யமா. அப்போ அந்த சுந்தரானர் வந்து சுந்தரானந்தர் வந்து யானையை பாக்குறாரா. யானையை பாசத்து பார்த்து மறுபடியும் ஒரு தடவை கண்ணசைக்கிறாராம். அந்த யானை வந்து சுந்தரருடைய கண்ணசைவுக்கு கட்டுப்பட்ட யானை என்ன செய்தான், அந்த முத்து மாலைய அரசனுக்கு வரமா கொடுக்குதான். பிறகு அவர் வந்து அந்த கற்ச அந்த அந்த யானை வந்து கற்சிலையா மறுபடியும் மாறிடுச்சான். சுந்தரானர் வந்து சுந்தரானந்தர் வந்து நிறைய அவருக்கு வந்து ஆஹ் வரங்களை கொடுத்து நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு ஆஹ் நிறைய சித்து வேலைகள்லாம் செய்யறாங்க. மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யறாரு, நோய் தீர்க்கிறாரு. அது மாதிரி நிறைய நன்மைகளை செய்து கடைசியில மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து சுந்தரானந்தருக்கு வந்து உள்ள மறைஞ்ச ஒரு ஒன்றுகிறார். இப்போ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கன்னி மூலையில அந்த துர்க்கை சந்நிதி பக்கத்துல சுந்தரானந்தருடைய ஆஹ் ஜீவசமாதி இருக்குதுன்னு சொல்லப்படுது. மக்கள் வந்து அங்க வர மக்கள் வந்து அவர் பிரார்த்தனைகள் வேண்டி அந்த பிரார்த்தனைகள் பழிச்சா ஆஹ் பூக்கூடாரம் அமைத்து வழிபடுவது இன்றும் அவருக்கு நடக்குது. சித்தர் சுந்தரானந்தர் வந்து இவரை வந்து முக்கியமா வந்து வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், கடல் பிரச்சனை நீங்க, வயிறு கோளாறு உடையவர்கள், இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த சித்தரை வணங்கி நாம் அனைவருமே ஒரு நல்ல நிலையை அடைவோம். சித்தர்கள் வந்து என்னைக்குமே வந்து சித்தர் சுந்தரானந்தர் வந்து அதாவது சோமசுந்தர பெருமானே சு சுந்தரானந்தரா வந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. சித்தத்தை உணர்ந்தவர்கள் சித்தர்கள் தான், கடவுளை உணர்ந்தவர்களும் ஒன்றுதான், கடவுளும் சித்தர்களும் அவங்களுக்கும் வேறுபாடு இல்லை என்பது சித்தர் வாக்கு. அப்போ சித்தர் சுந்தரானந்தர் வந்து நிறைய சித்து வேலைகளை செய்து மக்கள் வந்து, ஏன்னா அறியாமையில் இருந்த மக்களுக்கு வந்து நாம் நல்ல விஷயங்களை கொடுக்கணுமே, அவங்க எப்படி நம்புவாங்க அப்படிங்கறதுக்காக சில சித்து வேலைகளை செய்து அவங்களுக்கு வந்து அந்த அறியாமையை போக்கி அவங்கள தெளிய வச்சு அவங்களோட நோய்கள் எல்லாம் தீ தீர்த்து இந்த மாதிரி நிறைய நன்மைகள் செய்தாரு. செய்து அவங்களுக்கு நிறைய பேரை ஞானம் அடைய வச்சாரு. இந்த மாதிரி சித்தர் சுந்தரானந்தர் வரலாறு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சித்தர் சுந்தரானந்தரோட வரலாறு இத்துடன் நான் நிறைவு செய்கின்றேன். இந்த வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றிகள் கூறிக்கொண்டு இதை கேட்ட அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களை கூறி இந்த உரையை இத்துடன் முடிக்கின்றேன். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுவாங்க.
இல்லைங்க ஐயா, நான் முடிச்சிட்டேங்க ஐயா.
முடிச்சிட்டீங்களா? சிவசிவா, ரொம்ப அருமையா இருந்ததுமா. நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா டவுட் கேட்கலாம். டவுட் இருந்தா டவுட் யாருன்னா கேட்கலாம். நாகஜோதி அம்மா, சரஸ்வதி, கண்ணகி, யாருக்குன்னா டவுட் இருக்கா? ஆ, எனக்கு தெரிஞ்சு இந்த சப்ஜெக்ட்ல டவுட் இருக்காது. சிவாய நம்ம ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாமா? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, முடிச்சுக்கலாம். நன்றிங்கம்மா, ரொம்ப அருமையா இருந்தது.